ஓம் நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமாளை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடுகிறார். முதலில் பாட்டை சொல்லிவிட்டு அதன் பிறகு அதற்கு விளக்கம் சொல்லிவிட்டு ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். ஹரி ஓம் நமோ நாராயணாய. பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆரா அன்பு இளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே, சீராளும் வரை மார்பா திரு கணபுரத்தரசே, தாராளும் நீள்முடி என் தாசரதி தாலேலோ. இதற்கு விளக்கம், நாட்டை ஆளும் உரிமையும் அதோடு அடர்ந்த செல்வத்தையும் பரதனுக்கு வழங்கி தீராத அன்பை உடைய தம்பி இலக்குவனோடு அருமையான காட்டை அடைந்தவனே, அழகான மலை போன்ற மார்பை உடையவனே, திரு கண்ணபுரத்து அரசே, மாலையை அணிந்த நீண்ட முடியை கொண்ட கொடைத்தன்மையையும் அழகையும் அன்பும் நிறைந்த என் ராகவா தாலேலோ என்று பாடியிருக்கிறார். இனி நாம் ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ, பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆரா அன்பிளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே, சீராளும் வரை மார்பா திரு கண்ணபுரத்து அரசே, தாராளும் நீள்முடியில் தாசரதி தாலேலோ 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 ஆரிரரீரராரோ.